கைஸ், Tamil Nadu அரசு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அரசாணையை வந்து பிறப்பித்திருக்காங்க. ஒரு சில முக்கியமான படிப்புகளுக்கு வந்து இந்த இணைத்தன்மையை வழங்கி அரசாணை பிறப்பித்திருக்காங்க. எந்தெந்த சப்ஜெக்ட் படித்தா எந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், டிகிரி படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸ்க்கு, பப்ளிக் சர்வீஸில் ஏதாவது வந்து நீங்கள் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்களா, இந்த சப்ஜெக்ட் படிச்சிருந்தா இந்த சப்ஜெக்ட் படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியை வழங்கக்கூடிய பிஏ லிட்ரேச்சர் தமிழ் படித்தவங்க பிஏ தமிழுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. பிஏ தமிழுக்கு ஈக்குவல், பிஏ தமிழும் பிஏ லிட்ரேச்சர் தமிழும் ரெண்டுமே ஈக்குவல் தான், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய இந்த பிஏ லிட்ரேச்சர் தமிழ் பார்த்தீங்கன்னா பிஏ தமிழுக்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியை வழங்கக்கூடிய அந்த பிஏ தமிழ் வந்து எதுக்கு ஈக்குவல்னா பிஏ லிட்ரேச்சர் தமிழுக்கு ஈக்குவல், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாரதியார் யூனிவர்சிட்டியை வழங்கக்கூடிய பிஏ லிட்ரேச்சர் தமிழ் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஈக்குவல்னா பிஏ தமிழுக்கு ஈக்குவல். அதுக்கப்புறம் திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய பிஏ லிட்ரேச்சர் தமிழ் வந்து அதுவும் பிஏ தமிழுக்கு ஈக்குவல். அதுக்கப்புறம் சாஸ்திரா யூனிவர்சிட்டியை வழங்கக்கூடிய எம்ஏ இங்கிலீஷ் ஆகட்டும், அதுக்கப்புறம் B Ed five years integrated course இருக்குல்ல, அது வந்து எதுக்கு ஈக்குவல்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ இங்கிலீஷ்க்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. டூ இயர் ப்ரோக்ராம், அது வந்து ரெண்டு வருஷம் கோர்ஸ் எம்ஏ இங்கிலீஷ்க்கு, அது ரெண்டு இதுவும் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரியார் யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வந்து எதுக்கு ஈக்குவல்னா பிஏ இங்கிலீஷ்க்கு ஈக்குவல். அதுக்கப்புறம் அதே பெரியார் யூனிவர்சிட்டியை வழங்கக்கூடிய எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வந்து எதுக்கு ஈக்குவல்னா எம்ஏ இங்கிலீஷ்க்கு ஈக்குவல். அதுக்கப்புறம் அவினாஷி லிங்கம் யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய பிஏ இங்கிலீஷ் ஆகட்டும், ஃபங்க்ஷனல் இங்கிலீஷ் ஆகட்டும், இது வந்து எதுக்கு ஈக்குவல்னா பிஏ இங்கிலீஷ்க்கு ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Saint Mary's college autonomous college, இது இது வந்து தூத்துக்குடியில் இருக்குது. இது வந்து அஃபிலியேட்டட் டு மனோன்மணியம் சுந்தரர் யூனிவர்சிட்டி. இவங்க வழங்கக்கூடிய இந்த எம்ஹெச்ஆர்எம் சொல்லுவாங்க, master of human resource management, இந்த கோர்ஸ் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா எம்ஏ ஹெச்ஆர்எம்க்கு வந்து ஈக்குவலாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெரியார் யூனிவர்சிட்டியை வழங்கக்கூடிய எம்எஸ்சி பயோகெமிக்கல் டெக்னாலஜி வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் கேட்டிங்கன்னா எம்எஸ்சி பயோடெக்னாலஜி அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லேடி டோக் காலேஜ், இது வந்து அட்டானமஸ் காலேஜ் மதுரையில் இருக்குது, affiliated to Madurai Kamarajar university. இவங்க வழங்கக்கூடிய பிஎஸ்சி ஸ்பெஷல் பாட்னி இது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா பிஎஸ்சி பாட்டனிக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் வழங்கக்கூடிய B Sc physics with computer application வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ்க்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். அதுக்கப்புறம் குஜராத் யூனிவர்சிட்டி வந்து வழங்கக்கூடிய பிஎஸ்சி ஸ்பெஷல் ஃபிசிக்ஸ் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி திருப்பதி வழங்கக்கூடிய எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா எம்எஸ்சி ஃபிசிக்ஸுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். அதுக்கப்புறம் State Board of Technical Education and Training வழங்கக்கூடிய டிப்ளமோ இன் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஈக்குவலாக இருக்கும். மெக்கட்ரானிக்ஸ்க்கும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்க சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் P S G polytechnic college Peelamedu Coimbatore, so இவங்க வழங்கக்கூடிய Diploma in design and drafting வந்து எதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும்னா டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இந்த ரெண்டு கோர்ஸும் வந்து ஈக்குவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய M B A finance stream as elective, so இது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா எம்பிஏ ஃபைனான்ஸ்க்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். இல்லைனா எம்பிஏ ஸ்பெஷலைசேஷன் இன் ஃபைனான்ஸ் இந்த கோர்ஸுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய M B A financial management stream as elective இந்த கோர்ஸ் வந்து எம்பிஏ ஃபைனான்ஸ் அப்படி இல்லைனா எம்பிஏ ஸ்பெஷலைசேஷன் இன் ஃபைனான்ஸ் இந்த கோர்ஸுக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அழகப்பா யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய எம்பிஏ பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் இந்த கோர்ஸ் வந்து எம்பிஏ ஃபைனான்ஸு இல்லைனா எம்பிஏ ஸ்பெஷலைசேஷன் இன் ஃபைனான்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி திருப்பதி வழங்கக்கூடிய பிஎஸ்சி பாட்னி ஜுவாலஜி கெமிஸ்ட்ரி இந்த கோர்ஸ் வந்து எதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி திருப்பதி வழங்கக்கூடிய பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இந்த கோர்ஸும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் J S S college for women Saraswathipuram Mysore autonomous college, இவங்க வந்து affiliated to University of Mysore, இவங்க வழங்கக்கூடிய பிஎஸ்சி பாட்டனி கெமிஸ்ட்ரி பயோடெக்னாலஜி வந்து எதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சாஸ்திரா டீம்டு யூனிவர்சிட்டி வழங்கக்கூடிய பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து எதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும்னா பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் மைசூர் வழங்கக்கூடிய பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் வந்து எதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும்னா பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். இந்த கோர்ஸில் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணையில் போட்டிருக்கு. இதில் தான் வந்து இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து எது எதுனா ஈக்குவலண்ட்டாக இருக்கும் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதே விஷயமா உங்களுக்கு டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ்லாம் வந்து purpose of employment in public service சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்க்கு இது ரெண்டுத்துக்கும் வந்து ஈக்குவலண்ட்டான சப்ஜெக்டாக இருக்கும் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.